காய் காய்.
கொட்டு.
கொட்டு தோஸ்தாங்க.
வேட்டா.
ஓ, கீழையா?
வேண்டிய.
ஓ, ஃபேன்.
தா. Kampion.
Uttara tu.
Ha?
Dulu. Uttara tu, ha? <clears throat> வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு மண்டே, எல்லாருக்கும் டென்ஷன் டே. நம்மளுக்கு வேலை வெட்டி ஒன்றும் கிடையாது.
உண்டு உண்டு மண்டா.
ஆ?
திகழ் சிவா.
காயா?
சடன்.
ஓ, டீடேட் அவரியா? போறேன், போறேன், வாங்க.
நயடன்யத்து உண்டு உண்டு மண்டா.
ஆ, சரி, okay, okay. Date clear பண்ண வந்துச்சான். தேவி போஸ்ட். அம்மாடி முருகா. ஓகே, அவன் வரக்குள்ள நான் பேசிடுறேன். அவன் வந்து நான் பேச விட மாட்டான், அவர் தான் பேசணும். ஓகே, நேற்று வந்து சண்டே, எனக்கு ஃபுல் சண்டே பிஸியாக போச்சு. சண்டே ஃபுல்லாக செம்ம
1, 2, 3. 1, 2, 3.
செம்ம பிஸியாக போச்சு நம்மளுக்கு. என்னன்னா, நேற்று வந்து காலையில் வந்து ஒரு கிண்டியில் ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம் இருக்கு. நேற்று வீடியோ போட ஆர்ஃபனேஜ் ஹோம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன பசங்க, அம்மா அப்பா இல்லாத பசங்க, அம்மா இருந்து அப்பா இல்லை, அப்பா இருந்து அம்மா இல்லை, பார்த்துக்க முடியல சொல்லி விட்டு போன பசங்க நிறைய பேர் இருக்காங்க அங்கே. நேற்று அங்கே போயிட்டு ஒரு அன்னதானம் கலை நிகழ்ச்சி.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா, அப்பா அம்மா நாளைக்கு.
நல்லா இருங்களா?
நிகழ்ச்சி, நிக்க நாளைக்கு, நிகழ்ச்சி காப்பி. நிகழ்ச்சி காப்பி நைட்டி. அது படப்பு கொக்க கொக்க.
மாடு இது பண்ணும். இதோ. ஏன், என்னாச்சு?
தொண்டல்ல, தொண்டல்ல.
என்னாச்சுங்க?
படப்பு, படப்பு தொண்டல்ல.
ஒரு நிமிஷம், மறந்துட போறேன். நேற்று நான் போரூர் டோல்கேட் நிற்கிறப்போ மணின்ற பிரதர் சூர்யா ரொம்ப கேட்டார். மணி ஹாய்.
மணி ஆய்.
ரொம்ப கேட்டார் மணி பிரதர். போகிற டோல்கேட் போகிறனா தெரியாது. ஒரு இடத்துல நின்று இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறதுக்கோசரம் மேக்கப் போட நின்றுந்தேன். என்னை பார்த்து ரொம்ப தூரம் போய் சுற்றி வந்துட்டு பேசினார். சூர்யா ரொம்ப பிடிக்குமா, சூர்யா கிட்ட பேசணுமா, சூர்யா ஒரு ஹாய் சொல்ல சொன்னார். சூர்யா ஹாய் சொல்லு மணி.
ஆய் மணி ஆய்.
என் ஒய்ஃப் உடம்பு சரியாச்சான்னு கேட்டார். Thank you மணி.
ஆய்.
என்னடா ஏப்ப விட்டுலாம் பேசுகிறேன்.
மணி ஆய்.
மணி இங்கிலீஷில் என்னது?
பல்.
இவனுக்கு ஒன்றும் தெரில, இவனுக்கு ஒன்றும் தெரியல.
பல். சின் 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 பல்.
அவன் பெல் ஹாய்.
ஐ பல் ஆய்.
சரி தெரியுதுங்க, எனக்கு தெரியாது நினச்சேன். டக்குன்னு சொல்கிறான் பாருங்க.
பல் ஆய்.
கேட்னா என்னது தமிழ்?
கேட்.
என்னது கேட்னா?
பூனை.
ஓ தெரியுமா உனக்கு? டாக்.
நாய். எல் எல்.
எலிஃபண்ட்.
எலி.
எலியா? எலிஃபண்ட் தெரியாது. எலிஃபண்ட்னா எலியா? பார்த்துங்க, சிலது தெரியும் சிலது. சரி பேசு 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 பேசு.
நைட்டி இட்லி இட்லி சாப்பாட்டு தோசை அப்பளம் வடை பாயசம் கொத்தமல்லி வாவக்காய் பின் வெண்டைக்காய் அவக்காய் பின் மப்பளம் ஆப்பிள் ஆப்பிள் முக்கக்காய் முக்கக்காய் முக்கக்காய்.
ம் பேசு.
முக்கக்காய்.
ம்.
அவக்காய்.
ம்.
பின் வெண்டைக்காய் வெண்டைக்காய் முட்டை தோசை முட்டை.
ஓகே அப்பா.
கங்குக்காய்.
ஆ ரைட், பேசிட்டாங்க.
ஆ.
நேற்று வந்து கிண்டியில் இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமில் அதான் ஒரு சின்ன சின்ன பசங்க பார்த்தா நொந்துருவீங்க, நீங்கள் வாழ்க்கையே வெறுத்துருவீங்க. சின்ன சின்ன பசங்க, ஒரு ரெண்டாவது படிக்கிற பசங்க என்ன வயசு இருக்கும்? 6 வயசு 7 வயசு. அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாம் முடியாதவங்க விட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஆர்ஃபனேஜ் வந்து 40 வருஷம் நடந்துட்டு இருக்கான். அங்கேயே பிறந்து சில பேர் இருந்து விடுவாங்க இல்லையா, அங்கேயே இருந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே படித்து அங்கேயே வேலை செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நேற்று நாங்கள் அங்கே போய் நான் அப்புறம் வந்து அஜித் செந்தில், சிம்பு மதன், அப்புறம் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் அங்கே டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணோம். அது எப்படின்னா நம்ம வந்து பணம் கொடுத்துடணும். பணம் கொடுத்து அவங்க செஞ்சுருவாங்க. ஒரு சமயம் அவங்களோட டொனேஷன் கிடைக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி இருப்போ நேற்று நாங்கள் வந்து சிக்கன் வாங்கி கொடுத்தோம். ஒரு 6 கிலோ 7 கிலோ சிக்கன் வாங்கி கொடுத்தோம். பிரிஞ்சு பண்ண சொன்னோம். அதுக்கு சம் அமௌண்ட்டு 3000 5000 அந்த மாதிரி நாங்களாம் கொடுத்துட்டு பசங்களை போட்டோம். பசங்களுக்கு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அந்த சந்தோஷப்படுத்தி அவங்களையும் எங்கள் கூட டான்ஸ் ஆட சொல்லி அவங்களுக்கு நாங்கள் பிரிஞ்சு போட்டதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அவர் 2 மணிக்காக வரும் பாருங்கள். மனசு அப்படியே பாரமாக இருக்குங்க. நம்மலாம் ஆண்டவன் சூப்பராக வச்சுருக்கான். நல்லா ஃபேன் கீழே கட்டிலில் பெட் போட்டு நல்லா நிம்மதியாக தூங்குறோம். 3 வேளையும் சோறு கிடைக்குது. அடுத்த வேளை சோறு கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் கிடையாது.
எல்லாம் நம்மளுக்கு கிடச்சிது. ஆனால் அங்கே இருக்கிற பசங்களை பார்த்தா நமக்கும் கீழே ட்ரெஸ்ஸு கூட குழந்தைங்களுக்கு சரியாக இல்லைங்க.
நூற்றான். நூற்றான்.
ட்ரெஸ் சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், குழந்தைங்க ட்ரெஸ்ஸு கூட சரியில்லை.
நூற்றான்.
அடுத்த வாட்டி நாங்கள்லாம் பிளான் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போய் நேர்லேயே தரலான் இருக்கோம். அவங்களுக்கு புது ட்ரெஸ் கூட போட தேவையில்லை, போட்டுக்கிறது நல்ல ட்ரெஸ் இருந்தால் போதும். மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உங்களுக்கும் உங்களை அட்ரஸ் வேணால் சொல்லுங்கள். உங்களுக்கும் எதனா பண்ண நினச்சிங்கன்னா அங்கே போய் வீட்டில் இந்த நீங்கள் போடாத, அதாவது போட்டு புதுசாக இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் கொடுங்க பசங்களுக்கு. எங்கன்னா கிண்டி இருக்கு இல்லையா, கிண்டி ரவுண்டானால பட் ரோடு ஒன்று இருக்குது. அந்த நந்தம்பாக்கம் போரோடு கிண்டி பிரிட்ஜு ஏறி இறங்கி நேராக பட் ரோடு போயினே இருந்தால் டெட் அண்ட் கார்னர்லேயே ஒரு ஏடிஎம் இருக்குது. ஏடிஎம் பக்கத்துலேயே ஒரு சர்ச்சு மாதிரி இருக்கும் அங்கே. அதுக்குள்ளே ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. என் மனசே சரியில்லை. அந்த ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்கேன், எதனா ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு இருந்தால் எடுத்து வை. ஒன்றாவதுலேருந்து காலேஜ் படிக்கிற பசங்க வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. அங்கேயே படித்து அங்கேயே வளர்ந்தவங்க. 8வது படிக்கிற பசங்க, 9வது படிக்கிறவங்க, 10வது பசங்க, பாவமாக இருந்துச்சு. எல்லாம் ரொம்ப அன்பாக பேசினாங்க. அவங்களெல்லாம் சர்வீஸ் பண்ணோம். நேற்று அந்த முடிச்சிட்டேன்னா முடிச்சுட்டு மதியானம் 2:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். நேற்று பிரிஞ்சியும் சிக்கன் தொக்கு, பிரிஞ்சி அப்படியே பிரியாணி. என்னங்க நம்மலாம் வேஸ்ட்டுங்க, அப்படி சமைக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. பிரிஞ்சி தான் பண்ணாங்க, அப்படி ஒரு பிரியாணி வாசனை, அப்பா வேறு லெவல். அதே மாதிரி சிக்கன் நாங்கள் ஒரு 6 கிலோ வாங்கி தந்தோம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லாருக்கும். ஒரு ரெண்டாவது படிக்கிற பையன் என்ன சாப்பிட்டு போகிறான், 2 பீஸ் சாப்பிட போகிறான். இவ்வளோ பிரிஞ்சி நான் தான் எல்லாருக்கும் போட்டேன்.
ಒಂದು ಒಂದು ಒಂದಾಯ ಪತ್ತನಾಳು.
ம், குட், Very good.
திகில்.
நம்மளுக்கு பர்த்டே அந்த மாதிரி எதனா விசேஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? நான் நாளைக்கு போய் பண்ணலான்ட்டு இருக்கேன். என் மருமகளை வந்து பர்த்டே நேற்று நைட்டு கொண்டாடினாங்க.
சுத்தம்.
இன்றைக்கி போகலான்னா அங்கே ஆல்ரெடி எங்கேஜ்டு ஒருத்தர் வந்து டொனேஷன் பண்ணிட்டுருக்காரு.
மாடுற மக்கள்.
ஸோ நாளைக்கு நாங்கள் போய் பணம் கட்டி வந்துடுவோம்.
மாடுற மக்கள்.
பணம் கட்டினா அங்கே போட்டுருவாங்க. நம்ம போகிறதுனாலும் போகலாம், நான் பரிமாறதுனா பரிமாறலாம். 3000 5000 அந்த மாதிரி. 3000னா வெஜிடேரியன், 5000னா நான்வெஜ் அந்த மாதிரிலாம். ஏன்னா நான்வெஜ் கொடுக்கணும்னு ஆசை. நாளைக்கு நான் காசு கட்டலான்ட்டு அங்கே போயிட்டு அடுத்து அந்த ப்ரோக்ராம் முடிச்சு மனசு அப்படியே பாரமாக இருக்குங்க. என் இந்த ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். 9 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அப்புறம் 1 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அங்கே இருக்கிற பசங்களை அப்படின்னு வீடு அப்படி அதை பார்த்துட்டு கண்ணு கலங்காத யாரும் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி. அதுக்கடுத்து அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு 2 மணிக்கு வீட்டுக்கு வந்து ஒன்றும் சாப்பிடல. 2-3 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். அந்த ப்ரோக்ராம் 3 3 3 3 நாள் ஆயிடுச்சு. வந்து உடனே ட்ரெஸ் மாற்றின்னு திருமுல்லை வாயில் ஆவடின்னாங்க. திருமுல்லை வாயிலில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம். டிஆர் நான் கண்டிப்பாக வரணுன்ட்டாங்க. அங்கேருந்து திருமுல்லை வாயில் போயிட்டேன். திருமுல்லை வாயில் போயிட்டு ஓ எவ்வளோ தூரங்க, திருமுல்லை வாயில் தான் பேர்.
சுத்தம்.
சுற்றி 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 எங்கேயோ போனோம். போகிறப்ப மணி 7 ஆயிடுச்சு. அங்கே ஒரு நானும் சிம்பு மதனும் போயிட்டு ஒரு டான்ஸ் பண்ணோம். நீங்கள் நான் சொன்னேன் பல்ல இழிக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ அந்த சாங்கை நீங்கள் பண்ணுறீங்களே, வேறு சாங் பண்ண சொன்னாங்க.
பல்லு தொல்ல.
வேறு சாங் நேற்று பண்ணேன்.
நாக்கண்ண கணக்க.
நாக்கா
தொல்ல தொல்ல பல்லு.
என்ன பாட்டு?
நாக்கா.
ரெண்டு பாட்டும் பண்ணேன். ஃபேவரட் வந்து எல்லாம் அதான் பண்ண, பல்ல இளிக்கிறதா பண்ண சொல்லுவாங்க. அடுத்து எவன் இந்த பூமியில் செத்தாலும் டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா நக்கா அந்த பாட்டு பண்ணேன்.
போடா.
பயங்கர விசில் சத்தம், மக்கள் கத்துறாங்க. நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்க, செம கத்து கத்துனாங்க. நான் ஆடினே இருக்கேன், ஸ்டேஜில் ஒருத்தர் ஏறினார். ஏறி இப்படி இப்படி போனார் ஸ்டேஜில் ஏறி.
டிஆர் டிஆர் போடு.
என்னடா போடுறேன்னு போட்டால் 500 ரூவா அப்படியே கொடுத்தாரு. என்கிட்ட காசு கொடுத்தாரு. வேண்டாம் முறைக்கிறாரு அவரு. சரி, அவர் டிஆர் ரசிகரான் பார்த்தா ஏதோ ஒரு காசு இருந்துச்சு, பாக்கெட்டில் போட்டேன். அப்புறம் இறங்கி பார்த்தா 500 ரூவா. அப்புறம் இந்த பல்ல இளிக்கிற சாங் பண்ணேன். ஒருத்தர் வந்து 200 ரூவா கொடுத்தாரு ஸ்டேஜில் ஏறி. டிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேறு லெவல் டான்ஸ் சொல்லிட்டு இந்த இடத்துல குத்துவாங்க இல்லையா, நம்ம மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவரே கஷ்டப்படுற மாதிரி இருக்கார், 200 ரூவா கொடுத்துட்டு போனார். இந்த மாதிரி அன்புகள். நான் நல்லா டிஆர் சார் மாதிரி இருக்கேன், டிஆர் சார் பண்ண சொல்லிட்டு காசு கொடுத்தாங்க. சும்மா ஒரு டான்ஸ் போட்டு 700 ரூவா, ஒரு 500 ஒருத்தர் கொடுத்தாரு, 200 ஒருத்தர் கொடுத்தாரு. அப்புறம் டீமுக்கு ஒருத்தர் 1000 ரூவா கொடுத்தாரு. அது யாருக்கு தெரில, ஏதோ ஏஜென்சி சொன்னார், இந்த மாதிரி டிஆர் கூட டான்ஸ் ஆன எல்லாருக்கும் காசு கொடுக்க சொல்லிட்டு 1000 ரூபா கொடுத்தாரு. அதான் கடவுள் தான். நான் அப்போ நான் என்ன பண்ணேன், அந்த 500 ரூவா மட்டும் நான் எடுத்துக்கினேன். அந்த 200 ரூவா ஒரு 1000 ரூபா அந்த டீமுக்கு கொடுத்துட்டேன். நான் என் கூட ஆடினாங்க ஒரு 1 2 3 4 5, 1 2 பாய்ஸு, ஒரு கேர்ள்ஸு, இன்னொரு ஒரு பாய்ஸு. இந்தப்பா நீங்களே எடுத்துங்க சொன்னாங்க. நான் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு 1200 ரூவா கொடுத்துட்டேன். 500 ரூவா மட்டும் நான் எடுத்துக்கினேன். அங்கே 500 கூட கொடுத்தேன். நான் டிஆர் நான் நீங்கள் எடுத்துன்னு போங்க, நீங்கள் எடுத்துன்னு போனா சொன்னாங்க. அங்கே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இன்னும் முடியல. அவங்க ரெண்டு டான்ஸ் நான் பண்ணிட்டேன். சிம்பு டான்ஸ் 3 டான்ஸ் முடிச்சுட்டு அங்கேருந்து திருமுல்லைவாயிலேருந்து தாம்பரம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு இன்னிசை கச்சேரியில் ஒரு மிமிக்ரி மாதிரி பண்ணோம், ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று பண்ண சொல்லிட்டு என்னையும் மதன்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ தொலைவுங்க, எவ்வளோ தொலைவு, 60 கிலோமீட்டர் கிட்ட. ஹைவேஸ் 400 ரிங்கு ஹைவேஸ் ஒன்று இருக்குது, அதில் பிடிச்சோம். போது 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 வண்டலூர் ரூட்டு நேராக போய் கடைசியில் மண்ணிவாக்கத்தில் இறங்கி உள்ளே போய் தாம்பரத்தில் போனால் எனக்கு தெரியாதவங்க இன்னிசை கச்சேரியில் இவங்க இசைவாணி இந்த பிக் பாஸில் வந்தாங்க இல்லையா, அவங்க ஸ்டேஜில் பாடிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு மியூசிக் கச்சேரி. 10 மணி முடியுதுன்னா 9 மணிக்கு போயிட்டோம். போனோடனே ஸ்டேஜ் ஏற சொல்லிட்டாங்க. சிம்பு ஸ்டேஜ் ஏறி மிமிக்ரி பண்ணார். நான் ஒரு மிமிக்ரி பண்ணிவிட்டு ஒரு டான்ஸ் ஸ்டெப்பு, இந்த பாட்டு எம்மாடி ஆத்தாடி பாடுறது, ஆடியோ கிடையாது, பாடுறது, பாடி மியூசிக் போடுறது. நான் ஒரு ஸ்டெப்பு மட்டும், நான் மட்டும் ஒரு ஸ்டெப்பு போட்டு இறங்கினா செம்ம கற்று கத்துனாங்க. நிறைய பேர் ஃபோட்டோ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று ரெண்டு வேறு வேறு பாட்டுக்கு, பல்லளிக்கிறத தவிர அங்கே வேறு பாட்டுக்கு பண்ணேன். இசைவாணி நேற்று ஃபஸ்ட் டைம் என்னை பார்த்தாங்க. அண்ணா நான் அப்படி டிஆர் சார் மாதிரி இருக்கீங்க நாங்கள். அதான் எனக்கு சந்தோஷம். அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு நைட்டுக்கு வந்தேன். நைட்டு வரப்போ 11:50. அவ்வளோ ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் ஃபோட்டோலாம் பிடிச்சி நாங்கள் எல்லாம் பேசிட்டு கீசிட்டு வர்றதுக்கு நைட்டு 11:50.
நானே பார்க்க.
11:50 மூச்சுன்னு தான் எனக்கோசரம். 11 வீட்டுக்கு ட்ரெஸ்ஸே அப்படியே ஈரம் அப்படியே வந்து மாத்திரான்னு பார்த்தா என் மருமகளுக்கு நேற்று பர்த்டே, மீராமாய் பர்த்டே. நேற்று நைட்டு 12 மணிக்கு.
Happy day.
Happy day. நான் வந்தேன், வந்து சும்மா கை மட்டும் கழுவிட்டு ட்ரெஸ் கூட மாற்றலை, டைம் 12 ஆயிடுச்சு. சரி சொல்லி பையன் கேக் வாங்கியிருந்தான், கேக் வெட்டினாங்க. அப்புறம் அந்த பையன் ஒரு ஆல்பம் வந்து ப்ரெசன்டேஷன் மாதிரி பண்ணி கொடுத்தான். நான் வந்து நானும் ஒய்ஃபும் போயிட்டு மூணு சுடிதார் வாங்கினோம், மூணு கலரில். அதையும் நாங்கள் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தோம். ஸோ நேற்று ஃபுல்லாக எங்கேஜாகவே இருந்தேன். ஃபோன் வருதா? ஆமாம், ஃபோன் வருது. சரி, ஓகே. இந்த மாதிரி நேற்று செம்ம டைட்டாக போச்சு. என்ன ஒரே ஒரு இதுனா முதுகு வலி தாங்கலை. ஆவடி திருமுல்லைவாயிலேருந்து ரொம்ப தொலைவு, அதுவும் ஈவினிங் டைமில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துங்க. போயிட்டு ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடித்தேன். நேற்று காலைல ப்ரோக்ராம் பண்ணதுக்கு பேமெண்ட் வேண்டான்ட்டேன். அவங்க தருவாங்க சில பேர் காசு, பேமெண்ட்டை நான் வாங்கலை. அந்த அனாதாசிரமம் அவங்க அதை வந்து மத்தியானம் அந்த சாயங்காலம் வந்து இங்கே பண்ணதுக்கு பேமெண்ட் 2000 ரூபா கொடுத்தாங்க. அங்கே பண்ணதுக்கு பேமெண்ட் 2000 கொடுத்தாங்க. 2000 கம்மி தான், ஏன்னா ஃபுல்லாக நான் இல்லை. அங்கே ஒரு ரெண்டு பாட்டு பண்ணேன், இங்கே ஒரே ஒரு பாட்டு பண்ணி ஒரு மிமிக்ரி பேச சொல்லுவாங்க. ஒரே கத்துறாங்க, அதெல்லாம் பேச சொல்லிட்டு பையன் பேரு சிம்பு, வச்சிக்காத வம்பு, சுத்துவேன் கம்ப, என்ன நீ நம்பு நம்பு, அது ஒரு டைலாக்கு. அப்புறம் வந்து ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி நனையிறதும் தெரியாது காயறதும் தெரியாது, அந்த ஒரு டைலாக் பண்ணிவிட்டு ஒரு டான்ஸ், அவ்வளோ. அது ஒரு 2000 கொடுத்தாங்க. ஸோ நேற்று வந்து ரொம்ப பிஸியாக வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த பசங்களுக்கு வந்து பண்ணது. உங்கள் வீட்டில் எதுனா பர்த்டே, எதுனா வெட்டிங் டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ஃபனேஜில் போய் நீங்கள் பண்ணீங்கன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்க்குறது. அந்த வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். Okay, bye.
Bye.
Bye. Phone வருது.
இஞ்சி கொல்லி, இஞ்சி இட்லி.
அங்கே இட்லி, இங்கே புளி.
இஞ்சி கொல்லி, இஞ்சி இட்லி.
ஆ சரி, okay, bye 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 bye.
Bye bye bye.